திருவள்ளூரில் பெய்த மழையால் செவ்வாய்ப்பேட்டை கேடிஜே நகர் குடியிருப்பு அருகே பத்து நாள்களாக மழைநீர் வெளியேறாமல் கழிவுநீருடன் தேங்கி நிற்கிறது. இதனால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் நிலவுகிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்குவது வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், தற்போது கேடிஜே நகர் பகுதியில் பத்து பத்து நாள்களாக மழைநீர் வெளியேறாமல் கழிவுநீருடன் தேங்கி நிற்கிறது. என்னென்ன இன்னல்களை அந்த பகுதி மக்கள் சந்தித்து வருகிறார்கள்? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், இது திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாப்பேட்டை கேடிஜி நகர். இந்த நகர் பகுதியில் முழுவதுமாகவே வந்து பெய்திருக்கக்கூடிய மழையின் காரணமாக ஒரு குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து மழைநீர் தேங்கி நிற்கிறது. அது மட்டுமின்றி அந்த மழை நீருடன் கழிவு நீரும் தேங்கி நிற்பதால் பெரும் துர்நாற்றம் வீசிக்கொண்டு வருகிறது. தற்போது இந்த பகுதியில் நின்று நம்ம நேரிலே செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் கூட இன்னும் வந்து துர்நாற்றம் வீசி கொண்டு இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், அதுவும் செவ்வாப்பேட்டை ரயில் நிலையம் அருகே வந்து இந்த குடியிருப்பு பகுதியில் அமைந்திருக்கிறது. முழுவதுமாகவே மழைநீர் தேங்கி இருக்கிறது. தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரில் இந்த கடும் சிரமம் பட்டு தான் வெளியே வந்து அத்தியாவசிய தேவைகளாக இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான உபகரணங்களாக இருக்கட்டும், மருந்து சேவைகளாக இருக்கட்டும், எதுவென்றாலும் சரி, இந்த தேங்கி இருக்கக்கூடிய கழிவுநீரில் கடந்து செல்லக்கூடிய சூழலுக்கு இந்த பகுதி குடியிருப்பு வாசிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் தெரிவித்த புகாரின் அடிப்படையில் நம்ம Jaya Plus குழு கள ஆய்வு செய்வதற்காக வினோத் இங்கே கடந்து வந்திருக்கிறோம். இந்த பகுதி முழுவதுமாகவே வந்து கடும் வந்து மழை நீரில் சூழ்ந்திருக்கிறது. பத்து நாட்களுக்கு மேலாக மழைநீர் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில இங்க முழுவதுமாகவே கருப்பு நிறமாக இந்த கழிவு நீர் வந்து காட்சியளிக்கக்கூடிய காட்சியெல்லாம் நேரிலேயே பார்க்க முடியும். இது போன்ற ஒரு சூழலுக்கு இந்த பகுதிவாசிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளை வீட்டின் கூடிய கதவு, ஜன்னல் கூட எங்களால் திறக்க முடியாது. ஏனென்றால் பெரும் துர்நாற்றம் வீசிக்கொண்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். வாக்களித்த மக்கள் தற்போது வேதனைப்படக்கூடிய சூழலாம் நம்மால் காண முடிகிறது. அது மட்டுமின்றி இங்க இருக்கக்கூடிய இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி வந்து இதுவரை வந்து நேரில் பார்வையிட்டு இந்த தண்ணி வந்து நிரந்தர தண்ணியை வந்து வெளியேற்றுவதற்கு நிரந்தர தீர்வு வந்து இன்னும் வந்து எங்களுக்கு எட்டப்படவில்லை என்பது இவங்க வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது. எனவே தற்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் நம்முடன் இணைந்திருக்காங்க. சில கேள்வியை அவங்கள்ட்ட நம்ம முன்வைப்போம். தற்போது இங்க பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு வாசிகள் நம்முடன் இணைக்கிறாங்க. சார், இப்போ இந்த பகுதியில் வந்து முழுமையாக வந்து கழிவுநீர் தேங்கி நிற்பதும் மழைநீர் தேங்கி நிற்பதும் நம்மால் காண முடிகிறது. பத்து நாட்கள் மேலாக இருக்குது நீங்களே தெரிவித்திருக்கீங்க. அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைங்க, இது வந்து தண்ணி வர்றது தெரியுதுங்க. ஏதாவது அதாவது மூணு ஊர்லேருந்து வர்றது தெரியுது, ஆனால் வெளியே போகிறதுக்கு வழி இல்லைங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. இது வந்து டெம்பரரியாக வந்து மோட்ரு வந்து போடுறீங்க, டிராக்டர் வந்து போடுறீங்க, அதுவும் வந்து ஒரு அது ஒரு பத்து ஒரு ஒரு மாதம் கிட்ட போகுது. அதை வந்து பர்மனெண்ட்டாக ஒரு சொல்யூஷன், ஒரு கால்வாய், மழைநீர் கால்வாய் மாதிரி கட்டி அது எங்கே வெளியே வந்து போகிறதுக்கு வழியை போட்டுட்டிங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமா இருக்குங்க. ஏன்னா இது மொத்தம் ஒரு முப்பது ஃபேமிலிங்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் பெரியவங்க, வயசானவங்க, குழந்தைங்க, ஸ்கூல் போகிற பசங்க எல்லாருமே இருக்காங்க. மழை வந்தாலே ஃபஸ்ட்லாம் இப்போ நாங்கள் இப்போ நான் சின்ன வயசில் இருக்கும்போது மழை வந்தாலே சந்தோஷப்படுவோம். இப்போ மழை வந்தாலே எங்களுக்கு பயம் வருது, எங்கே தண்ணி மேலே ஏறிட போதோ, திருப்பி அதேமாதிரி கலர் மாறிட்டு மீன் பாம்புங்கெல்லாம் ஊறிட்டு இருக்கு தண்ணியில். ஸோ அதெல்லாம் வெளியே இட்டுன்னு போக முடியல, தூக்கிட்டு தான் போகிறதா இருக்குது. இல்லைனா வண்டியை பரவாயில்ல, வண்டி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அத்தியாவசிய பொருளை எதுவுமே நாங்கள் வந்து உள்ளே வர மாட்டேங்குது. கேஸோ சரி, சிலிண்டரும் சரி, ஏன் ஆம்புலன்ஸ் கூட உள்ளே வர்றது கஷ்டம் தான். முன்னாடி போய் தான் ஏறணும் போயிட்டு. இவ்வளோ தூரத்தில் எப்படி தூக்கிட்டு போக முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். அது எமர்ஜென்சி சுச்சுவேஷன். ஸோ அது நான் நான் கேட்டுக்கிற அரசு என்னென்னா, ஒரு டெம்பரரி இல்லாமல் பர்மனெண்ட்டான ஒரு சொல்யூஷன். அதுதான். பெரிய அதிகாரிங்க யாரும் வந்து பார்த்தாங்கன்னா, அந்த கலெக்டர்கள் அவங்களாம் வந்து பார்த்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் எங்களுக்கு. அவங்களுக்கு தெரியும் ஸ்கெட்சில் என்னென்ன எப்படி எப்படி வழி வெளியே போகுதோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களாம் வந்து பார்த்தாங்கன்னா இன்னும் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய பகுதி வாசிகளே நமக்கு தெரிவித்திருக்கார்கள், அத்தியாவசிய தேவைகள் கூட வெளியே செல்லக்கூடிய ஒரு சூழல் நம்ம நேரலை செய்து கொண்டிருக்கும் போதே அந்த காட்சியை திரையிலே காண முடியும். இங்க இருக்கக்கூடிய எரிவாயு சிலிண்டர், வீட்டுக்கு தேவையான அந்த சமையல் செய்வதற்கு சிலிண்டர் கூட முதற்கொண்டும் இருசக்கர வாகனத்தில் எடுத்து செல்லக்கூடிய ஒரு சூழல். ஏனென்றால் உள்பகுதியில் வரக்கூடிய வாகனங்கள் வந்து வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. மருந்து தேவைகள் கூட வெளியே செல்லக்கூடிய ஒரு சூழல் வந்து இவர்களுக்கு ஏற்பட்டுகிறது. ஒரு அத்தியாவசிய வீட்டுக்கு தேவையான ஒரு பால் பாக்கெட்டை வாங்க சென்றாலும் கூட வெளியே சென்று தான் வர வேண்டிய சூழல். அதுவும் இந்த கழிவு நீரில் கடந்து செல்லக்கூடிய பொதுமக்கள் இந்த பகுதியில் வாசிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு இந்த பகுதியில் வந்து முறையாக வரி செலுத்துகிறார்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏன் அதிகாரிகள் வந்து இன்னும் ஆய்வு செய்யவில்லை? இவங்களுக்கு சொல்றாங்க டெம்பரரி சொல்யூஷன் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இந்த பகுதியில் வந்து முழுமையாக வந்து எங்களுக்கு வந்து பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும் என்பதுதான் இவங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. எனவே தற்போது மாவட்ட நிர்வாகம் தமிழக அரசு கவனத்தில் வைத்து அந்த திருவள்ளூர் அருகே இருக்கக்கூடிய செவ்வாப்பேட்டை கேடிஜே நகர் பகுதியில் முழுவதுமே வந்து ஆய்வு செய்து அதிகாரிகள் இந்த மழை நீர் வந்து இன்னும் வரக்கூடிய மழை காலம் மழைக்காலங்களில் இன்னும் இவங்களுடைய நிலைமை கேள்விக்குறியாக தான் வந்து அவங்களை ஒரு கேள்விக்குறியாகவே கடந்து செல்லிருக்கிறார்கள். இது போன்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த மக்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு அரசு கவனத்தில் வைத்து இங்க மழை நீரை வெளியேற்றுவதற்கு எந்த மாதிரி நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்பதை வந்து கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்கள் வைக்கக்கூடிய ஒரு பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. வினோத்.
செவ்வாய்ப்பேட்டை கேடிஜே நகர் பகுதியில் கழிவுநீருடன் மழைநீரும் கலந்து கிட்டத்தட்ட பத்து நாள்களாக அந்த பகுதியில் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். அது தொடர்பான நிலவரங்களை களத்திலிருந்து வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.